G K R rules உங்களுக்கு வந்தவொடனே லைனாக ஒன் பை ஒன்னாக கொடுக்கப்படும் சொல்லியிருந்தோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இப்போ first rule G K R rule. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா வந்தோடனே முதல்ல என்ன முக்கியம் சார்? எல்லாம் சொல்லலாம், நிம்மதி, சந்தோஷம். சந்தோஷமாக இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்க முடியும், நிம்மதி முக்கியம். ஸோ இதெல்லாம் சொல்லுவீங்க. ஆனால் கிரகங்களை வைத்து சொல்லணும் நம்ம எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். சுபகிரகம் எது, முழு சுபகிரகம் எது? எல்லாருக்குமே தெரியும், குரு பகவான் தான் முழு சுபகிரகம். ஏன் குரு பகவான் முழு சுபகிரகம்? சன்னுக்கு அடுத்தது ஜூபிட்டர், குரு பகவானே பெரிய கிரகம், சரிங்களா? சூரியனுக்கு அடுத்தது ஜூபிட்டர் தான் பெரிய கிரகம் இருக்கிறதுல. Jupiter is the biggest planet இந்த கா இதில் வந்தோடனே பிளானட் சிஸ்டத்தில் வந்து Jupiter is the biggest planet next to sun. இப்போது ஒரு மனுஷன் வந்தவொன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு அடி ஆறு அடி இருந்தான்னா தூரத்தில் வரது தெரியும். திடீர் அந்த மனிதனை எட்டு அடி பத்து அடி இருந்தான்னா என்ன இருக்கும்? ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் வரதெல்லாம் தெரியும் இல்லையா? ஸோ ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் லென்த் இருக்குது, லாஸ்ட்டாக வர்றதெல்லாம் அவனுக்கு தெரியும் இல்லையா? எவ்வளோ ஹைட்டாக இருந்தானா நம்ம ஒரு மாடி மொட்டை மாடியிலேருந்து பார்த்தா அந்த மாதிரி ஜூபிட்டர் வந்தவொடனே குரு பகவான் வந்து பெருசாக இருக்கார், பொன்னிற கலரில் இருக்கார், சரிங்களா குரு பகவான். ஸோ சூரியனோட ஒளி நேரடியாக மனிதன் மேலே பட்டதுன்னா அதுக்கு வர நல்ல பலனை விட குரு பகவான் மேல் பட்டு ஜூபிட்டர் மேல் பட்டு அந்த ஒளி ரிஃப்ளெக்ட் ஆகி அங்கேருந்து ட்ராவல் ஆகி நேராக மனிதன் மேல் பட்டுதுன்னா அதுக்கு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா வலிமை ஜாஸ்தியான வலிமை ஜாஸ்தி, சுப பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா குரு பலன் வந்துருச்சா குரு பலன் வந்துருச்சான்னு சொல்லுவோம். ஸோ எல்லா கிரகத்தை விட பெரிய கிரகம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானே. அதனால தான் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வைகள் எல்லாம் ஏழாம் பார்வை தான் இருக்கும் எல்லாத்துக்கும். குரு பகவானுக்கு விசேஷ பார்வை அஞ்சு ஒன்பது, சரிங்களா? நம்ம சனி செவ்வாய்க்கெலாம் அடுத்தது வருவோம் விசேஷ பார்வைக்கு. முதல்ல வந்து சுப கிரகத்துக்கு வருவோம், அது பாவ கிரகம் சனிக்கும் செவ்வாய்க்கும். இப்போ குரு பகவானுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விசேஷ பார்வைகள் இருக்கிறதுனால குருவோட வலிமை அதிகம். அதனால தான் அது வந்து முழு சுபகிரகம். அதனால தான் முழு சுபகிரகம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ சுபத்தை மொத்தமாக சுபத்தை செய்யக்கூடியவர் நூறு சதவீதம் குரு பகவான் வந்து சுபத்தை செய்யக்கூடியவர். இந்த குரு பகவானோட எஃபெக்ட்லாம் யாருக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும்னா குரு அணி லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். சார் குரு அணி லக்னம்னா என்ன சார்? குருவை சேர்ந்தவங்க, குருவோட சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த நாலு லக்னத்துக்கு தான் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்கும். தனுசு லக்னம் முதல் சுப கிரகம் பார்த்தீங்கன்னா முதல் சுப லக்னமே வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம் தான். முழு சுப லக்னம் வந்து தனுசு லக்னம். அடுத்தது தான் மீன லக்னம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷப துலாம் லக்னம். அடுத்தது தான் ரிஷப லக்னம். அதுக்கு அடுத்தது சந்திரன் சூரியன். ஸோ இந்த ஆறு வீடுகளும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது தனுசு, மீனம், துலாம், ரிஷபம், சிம்மம், கடகம், ஆறு வீடுகளும் பார்த்தீங்கன்னா குரு அணி லக்னத்துக்கு சொந்தமானது. இந்த ஆறு வீட்டில் பிறந்தவங்க லக்னமாவோ ராசியாக இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா குரு பலன் நல்லா வேலை செய்யும். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா முழு சுபகிரகமாக இருக்கார். அவருக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் முக்கால் சுபர். ஏன் முக்கால் சுபர்? ஏன் காலை விட்டுட்டாங்க? தன் வீட்டுக்கே அவர் வந்தவொடனே மறைவு ஸ்தானத்தில் இருக்கார். துலாம்லேருந்து ரிஷபத்தில் எட்டாம் இடத்துல இருக்கார். ரிஷபத்துலேருந்து ஆறாம் இடத்துல துலாமில் இருக்கார். தன் வீட்டுக்கே அவரோட வீடு மறையிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஸோ அதனால் வந்து அவர் முக்கால் சுபர் தான். ஸோ குரு பகவானுக்கு அடுத்தது சுபகிரகம் அதிக ஒளியை கொண்டது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் தான். நீங்கள் வானத்தில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனாவுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிலவுக்கு பக்கத்தில் சுக்கிரன் வரும்போதெல்லாம் உங்களுக்கு வந்தவொடனே பார்த்திங்கன்னா நல்லா டக்குன்னு தெரியும். வானத்தில் சுக்கிரன் வந்து நீங்கள் கீழே பூமியிலேருந்தே பார்க்கலாம். நிலவுக்கு நிறைய வாட்டி பார்த்துருக்காங்க, நானும் ஃபோட்டோ எடுத்திருக்கேன் நிறைய. ஸோ சுக்கிரன் வந்து முக்கால் சுபர், குரு முழு சுபர். இவங்க ரெண்டு பேரும் உங்கள் கூட இருந்தாங்கன்னா சந்தோஷமாக இருக்குமா இருக்காதா உங்களுக்கு? ரெண்டு சுபகிரகமும் உங்கள் ஜாதக ரீதியாக இல்லை, இவங்க ரெண்டு பேரும் யார் உங்கள் ஜாதகத்தில்? சுக்கிரன் என்பது உங்கள் மனைவி, குரு என்பது உங்களுடைய குழந்தை. ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, குழந்தைகள் என்பது குரு. சரிங்களா? இவங்க ரெண்டு பேரும் உங்கள் கூட இருக்கணும். அதனால தான் கல்யாணம் ஆன உடனே மனைவி குழந்தை குட்டிகளோட அந்த காலத்தில் இருக்கிறது கல்யாணம் பண்ணி ஒன்றா இருக்கடான்னு சொன்னோம். ஸோ அப்போ மனைவியும் குழந்தையும் உங்களோடு இருந்தால் உங்களுக்கு அதிகமாக சந்தோஷங்கள் வரும். புரியுதுங்களா உங்களுக்கு? சுக்கிரன் என்பது மனைவி, சுக்கிரன் என்பது தான் மூத்த குழந்தை, சுக்கிரன் என்பது தான் உங்கள் அத்தை. புரியுதுங்களா? நீங்கள் கேட்கலாம், சார் வயசானவங்களாம் தனிமையாக இருக்காங்களே என்ன அப்படின்னா, அவங்களுடைய அக்காவோ தங்கையோ இல்லை அவங்க அத்தையோ யாருன்னா உங்களுடைய வயதானவர்கள், உங்களுக்கு வயதானவர்கள் சந்திரன் தான். அவங்களுடைய உறவினர்களில் வந்து பார்த்திங்கன்னா அத்தை உறவு அந்த மாதிரி வரவங்க கூட இருந்தாங்கன்னா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க கூட பேச்சு துணையாக பேசிக்கிட்டு நல்லா பாசமாக பார்த்துட்டு சுக்கிரன் கூட இருக்கணும். புரியுதுங்களா? அப்போது மனைவி கூட இருக்கணும். மனைவி இருந்தால்தான் மனிதன் முழு மனிதன். அப்போ தான் சந்தோஷமே வரும். அதுக்கு அடுத்தது குழந்தை, குரு பகவானும் இருக்கணும். புரியுதுங்களா? இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இல்லாமல் டைவர்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. டைவர்ஸ் பண்ணி வீட்டில் இருக்கிறவங்க சந்தோஷமே ஒரு நாளாக இருக்காது அவங்க வீட்டில். அவங்க தனி மனிதன் தான், தனி மரம் தோப்பாகாது. புரியுதுங்களா? யாரெல்லாம் டைவர்ஸ் ஆகியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சோகம் சூழ்ந்து கொண்டு இருக்கும்.
நீங்கள் தனியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்தோஷமே வராது. இந்த குரு சுக்கிரன் இவங்க ரெண்டு பேரும் இருந்தால்தான் வாழ்க்கையில் உங்களுக்கு முழு சந்தோஷம், முழு முழு அமைதி. வாழ்க்கையில் எவ்வளோ சொத்து சுகத்தை கூட இழந்துடலாம், புரியுதுங்களா? ஆனால் உங்கள் மனைவியும் குழந்தையும் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனைவியும் கணவனும் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருப்பாங்க. வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி ஒரு தம்பதியரை பார்த்தேன். அவருக்கு வந்து எண்பத்தெட்டு வயசு, அந்த அம்மாவுக்கு வந்து எண்பது வயசு. அந்த அம்மாவால் எழுந்து நடக்க முடியல, பெராலிசிஸ் அட்டாக் ஆயிருக்கு. ஆனால் குழந்தை மாதிரி பார்த்துக்கிறாரு பக்கத்தில் இருந்துன்னு போய். அந்த அம்மாவும் சந்தோஷமாக அவர்கிட்ட பேசிட்டு சாதம் ஊட்டிகிட்டு இருக்காரு. என்ன காரணம்? குரு பகவான் கூட இருக்கார், சாரி சுக்கிரன் கூட இருக்கார், மனைவி சுக்கிரன் கூட இருக்காங்க. குழந்தை இல்லை இருந்தாலும் சுக்கிரன் இருந்தால் சந்தோஷம் அங்கே இருக்கிறது. அதே மாதிரி ஒரு பெண்ணிற்கு வந்து செவ்வாய் கூட கணவர் இருக்கணும். சுக்கிரன் என்ற பெண்ணிற்கு செவ்வாய் என்ற கணவர் கூட இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய தம்பிங்களோட உறவுகள் வந்தோடனே ஒரு பெண்ணுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோ வந்து செவ்வாய் கூட நீங்கள் வச்சிட்டு இருக்கீங்களோ, செவ்வாயை நீங்கள் கூட வைத்து கொண்டு இருக்கும்போது உங்களுக்கு அனைத்து சந்தோஷங்களும் பெண்ணிற்கு வரும். ஒரு ஆணிற்கு குருவும் சுக்கிரன், ஒரு பெண்ணிற்கு வந்து செவ்வாய் என்ற கணவன், குரு என்ற குழந்தை. அப்போ ஒரு பெண்ணோட இதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட செவ்வாய் குரு இவங்க இருக்கணும். எப்பயுமே ஒரு பெண்ணிற்கு கூட செவ்வாயும் குருவும் இருக்க வேண்டும். அப்போ தான் சந்தோஷம் இருக்கும். இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மனிதர்களையும் ஒரு ஒரு பொருள்லையும் ஒரு ஒரு கிரகத்தை பார்க்கணும் நீங்கள் எல்லாரும், புரியுதுங்களா? ஒரு ஒரு மனிதர்களையும் இப்போ புதன்னா தாய் மாமா, கரெக்டுங்களா? அதே மாதிரி ராகு கேது தாத்தா பாட்டி, புரியுதுங்களா? கேது என்றால் பாட்டி, தாத்தா என்றால் ராகு. தந்தைக்கு வந்து பகலில் பிறந்த குழந்தைகளுக்கு தந்தை சூரியன். நல்லா புரிஞ்சுங்க, பகலில் பிறக்கிற குழந்தைக்கு தான் தந்தை சூரியன். இரவில் பிறக்கும் குழந்தைக்கு சனியே தகப்பன். அதுக்கு மாறவே மாறாது. ஆறு மணி ச நை ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே பிறக்கிறாங்க அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா சனியை தான் எடுத்துக்கணும். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஆறு அஞ்சுக்கு பிறந்திருக்கீங்க ஈவினிங், இல்லை ஆறரைக்கு பிறந்திருக்கீங்க, சனி உங்கள் ஜாதகத்தில் கெட்டு போச்சுன்னா உங்கள் தந்தைக்கு வந்து பிரச்சனை. அப்போ நீங்கள் போய் சூரியனை பார்க்கக்கூடாது. ஜாதகத்தில் சூரியன் கிடையாது. இரவில் பிறக்கும் குழந்தைக்கு சனியே த தகப்பன். இப்போ உங்கள் உங்கள் பையன் ஜாதகத்தில் லக்னத்தில் சனி இருக்குன்னு வச்சுங்களேன் உதாரணத்துக்கு, இல்லை உங்கள் பையன் ஜாதகத்தில் வந்து சனி உச்சமாக இருக்குது உங்களுடைய பையனுடைய ஜாதகத்தில், புரியுதுங்களா? அப்போ என்ன ஆகும்? நீங்கள் நல்லா வளமாக இருப்பீங்கன்னு அர்த்தம். சனி நல்லா இருந்ததுன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு அர்த்தம். நீங்கள் இரவில் உங்களுக்கு குழந்தை பிறந்திருந்தா, புரியுதுங்களா? ஸோ அந்த குழந்தைக்கு தகப்பன் வந்து சனி, இரவில் பிறக்கும் குழந்தைக்கு தகப்பன் சனி. அந்த மாதிரி ஒரு ஒரு கிரகத்திலையும் ஒரு ஒரு உறவுகள் இருக்கிறது. செவ்வாய்னா சகோதர சகோதரி, புதன் என்றால் நண்பர்கள், தாய் மாமா, புரியுதுங்களா? குரு என்றால் உங்களுடைய பையன் குரு.
சரிங்களா? சுக்கிரன் என்றால் உங்களுடைய மனைவி சுக்கிரன், உங்களுடைய மூத்த மகளாக இருந்தால் சுக்கிரன், உங்கள் அத்தை சுக்கிரன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கிரகத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 மனிதர்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்போ சனி என்ன சார்? வயதானவர்கள். சுக்கிரன் என்ன சார்? மனைவி. புதன் வந்து இளமையாக இருக்கிறவங்க. உங்கள் வீட்டில் இளமையாக இருக்கிறவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா புதன் ஆதிக்கம் இருக்கும். வயதானவர்கள் சனி ஆதிக்கம் உங்களுக்கு. அதனால தான் வயதான உடனே உங்களுக்கு சோகத்தில் தனியாக நீங்கள் இருப்பீங்க பாருங்கள். சுக்கிரனும் இருக்காது, உங்கள் மகனும் இருக்க மாட்டான், உங்கள் மனைவியும் இருக்க மாட்டான். தனிமையில் நீங்கள் இருக்கும்போது, வயதாகி தனிமையில் இருக்கும் பொழுது உங்களை சனி ஆட்கொள்கிறது. சனி என்றால் சோகம், வருத்தம், மன வருத்தம், கஷ்டம், துக்கம். இந்த விசு சொல்லுவாங்கல்ல ஒரு படத்தில், துயரப்பட்டு துன்பப்பட்டு அப்படின்ட்டு. அந்த மாதிரி வந்தவொடனே பார்த்தீங்கன்னா சனி என்றால் துயரம், துன்பம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்? குருவும் சுக்கிரனும் உங்கள் கூட இருந்தால்தான் சந்தோஷம் வரும். இதை முதல்ல தெரிஞ்சுங்க. இந்த ரூலை தெரிஞ்சாதான் ஃபஸ்ட்டு ஜோதிடத்தில் குடும்பம், அதாவது ஒரு குடும்பம் ஒரு கதம்பம் அப்படின்னு விசு ஐயா எடுத்தார் இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குடும்பம் தான் வந்தவொடனே ஒன்றா இருக்கும். தனி மரம் தோப்பாகாது. ஸோ குரு இருக்கணும், சுக்கிரன் இருக்கணும். இவங்க ரெண்டு பேரும் இருந்தால் தான் சந்தோஷங்கள் அதிகமாக வரும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த பதிவை வந்து முழுமையாக கேளுங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டைவர்ஸ் பண்ணிடுறான். ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணால் உனக்கு சுக்கிரன் காலின்னு அர்த்தம். ஒய்ஃபை கன்னத்தில் அட அரைஞ்சேன்னு வச்சுக்க, அன்றைக்கி உனக்கு காசு வராதுன்னு அர்த்தம். ஒய்ஃபை சண்டை போட்டிங்கன்னு வச்சுங்க, நீங்கள் வந்து சுக்கிரன் லட்சுமி கிட்ட சண்டை போடுறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு காசு வராது, செலவாயிடும். அதனால் ஒய்ஃபை சண்டை போடாதீங்க, அடிக்காதீங்க. ஒய்ஃபு கிட்ட சண்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு காசு நிற்காது உங்கள் கையில். உங்கள் மகனை நீங்கள் கை நீட்டி அடித்தால், எனக்கு வந்து பையன் இருக்கான், இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு வயசு பையன், இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட அவனை நான் அடிச்சதே கிடையாது. அவன் அடிக்கிற மாதிரி என்னை வச்சதும் கிடையாது. சரிங்களா? ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் கை நீட்டி உங்கள் மகனை அடித்து விட்டால், இல்லை உங்கள் குழந்தைய அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு குரு அருள் குரு அருள் கிடைக்காது. குரு இருந்தால் தான் வாழ்க்கையில் அனைத்து சுபகாரியங்களுக்கும் குரு இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் மங்கள காரியங்கள் நடப்பது ரொம்ப கம்மி, கஷ்டமாயிடும். குரோத்து கிடைக்காது, ப்ரொமோஷன் இருக்காது, பண வரவு இருக்காது. குரு வந்து தனக்காரகன். உங்கள் தனத்தை நீங்கள் குரு அடிச்சிட்டிங்கன்னா தனம் வராது. சுக்கிரன் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்தவொடனே பார்த்தீங்கன்னா செல்வங்கள் எதுவுமே கிடைக்காது உங்களுக்கு. ஸோ அதனால் மனைவி குழந்தைகளை அடிக்கக்கூடாது. அது அதுதான் இந்த பதிவோட நோக்கமே. இவங்க ரெண்டு பேரும் என்றைக்குமே அடிக்க அடிக்காதீங்க. அப்போ மற்றவங்களும் அடிக்கலாமா சார் அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ என்னென்னா நிறைய பேர் கோவப்பட்டு மனைவியை வந்து திட்டிடுறாங்க, அடிச்சிடுறாங்க. நீங்கள் அடிக்காதீங்க, திட்டாதீங்க. திட் கோபிச்சுக்கலாம், ஏன் இது கூட புரிஞ்சிக்கல அப்படின்னு நீங்கள் கோவப்படலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் கோவப்பட்டு அவங்கள மன வருத்தப்பட்டு அவங்கள தனிமையில் நீங்கள் சுக்கிரனை தள்ளி வைத்தால் உங்களிடம் பணம் வந்து ஒட்டாது, சேராது. யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மனைவி மக்களோட சந்தோஷமாக இருக்கான் பாருங்கள், அவனுக்கு நல்ல சேவிங்ஸ் இருக்கும் பேங்க்கில். வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெட்டி கேஷே அஞ்சு லட்ச ரூபா வச்சுருப்பான், லிக்விட் கேஷு. பேங்க்கில் பார்த்தீங்கன்னா லட்ச லட்சமாக சேவிங்ஸ் வச்சுருப்பான். அப்படி ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும்னா ஒரு செக்கு எழுதி போட்டு வாங்கிடுவான்.
காரணம் என்னென்னா, மனைவி மக்கள் கூட இருப்பாங்க. உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறதோ அத்தனை குரு பகவான் உங்கள் கூட இருக்கிறாருன்னு அர்த்தம். அதுக்காக அத்தனை மனைவி வச்சுக்கிட்டா இந்த மாதிரி வந்துருமா சார்னு கேட்காதீங்க. ஏன் இதெல்லாம் சொல்கிறேன், ஒரு மனைவியோடு தான் வாழணும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்களோட பண்பாடு. நீங்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணால் சுக்கிரனுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி உங்கள் வாழ்க்கை கடைசியில் கடைசி காலத்தில் கஷ்டப்படுவீங்க, தனிமையில் வாடுவீர்கள். சனி சனி ஆட்கொண்டு விடும் மனைவிக்கு துரோகம் பண்ணால். ஸோ இதெல்லாம் இருக்குது ஜாதகத்தில். அது தெரியாமல் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நிறைய பேர் தெரியாமல் இதை பண்ணிடுறாங்க. இனிமேலாவது மனைவியை அடிக்காதீங்க, பசங்களை அடிக்காதீங்க, பசங்கிட்ட கூட கோவிச்சுக்காதீங்க. குரு பகவான் தான் தனக்காரகன், உங்களுக்கு தனம் கிடைக்காது. நீங்கள் மனைவியை அடிச்சிங்கன்னா உங்கள் வண்டி ரிப்பேர் ஆகிடும். ஏண்டானா வண்டி தான் வந்து வாகனம் வந்து சுக்கிரன். உங்கள் வீடு பிரச்சனையில் ம பிரச்சனையில் மாட்டிக்கும். உங்கள் வீட்டில் வந்து ட்ரைனேஜ் அடைச்சிக்கும். சுக்கிரன் என்பது உங்களுடைய வீடு. நீங்கள் மனைவி அடிச்சிங்கன்னா மனைவி கஷ்டப்பட்டாங்கன்னா வீட்டில் பிரச்சனை வந்துடும். வீட்டு வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஒரு செலவு வச்சிரும், மேலே விரிசல் வந்துடும், இல்லை எதனா ப்ராப்ளம் வந்துடும். மனைவியை ஒரு அடி அடிச்சிங்கன்னா வீட்டில் விரிசல் வந்துடும். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா மனைவி கிட்ட வந்தோன்னே சரியாகவே பேச மாட்டாங்க. அப்படியே என்னமோ ஒரு பெரிய ஆண் ஆதிக்கத்தில் கோவப்பட்டுக்கிட்டு இதுவாகவே இருப்பாங்க. அவங்க வீட்டெலாம் போய் பாருங்கள், நிறைய பாலம் பாலமாக கிராக்கு விழுந்துருக்கும். நீங்கள் போய் பாருங்கள், பார்த்தா தான் தெரியும். ஸோ வீட்டில் வந்து மெயின்டெனன்ஸே அவனுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அவனுக்கு எதை தொட்டாலும் வீட்டில் வந்தவொடனே ப்ராப்ளமாக இருக்கும். வீடு வந்து செழிப்பாக இருக்காது. மனைவியிடம் கோவப்பட்டுட்டு சண்டை போட்டுட்டு இருக்கும் வீட்டெலாம் போய் பாருங்கள், வீடு அழுக்காக இருக்கும். அழுக்கு என்பது சனி பகவான். சனி சூழ்ந்துட்டு இருக்கும், அந்த வீட்டை சுற்றி சனி சூழ்ந்துட்டு இருக்கும். நீங்கள் பாருங்கள், தனிமையாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும், சீக்கிரம் குழந்தைய பெற்றுக்கணும் வாழ்க்கையில். இது நல்லா தெரிஞ்சுங்க. சுக்கிரனையும் குருவையும் நீங்கள் கூட வைத்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? இது இருந்தால்தான் உங்களுக்கு வந்து சந்தோஷம். அது இல்லைன்னா உங்களுக்கு வந்து மனைவியும் குழந்தையும் இல்லைன்னா உங்களுக்கு குருவும் சுக்கிரனையும் விட்டு விட்டு சனியை சனியாக தனிமரமாக நிற்பீர்கள். ஸோ இந்த இதுதான் ஃபஸ்ட்டு நம்மளோட ஜிகேஆர் ரூலில் ஃபஸ்ட்டு. இதை கொஞ்சம் ஃபஸ்ட்டு சொல்லும்போது கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லணுன்ட்டு கொஞ்சம் ஸ்லோவாக பொறுமையாக நிதானமாக சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியணுன்றதுக்காக. நம்ம ரியல் ஃப்ளோவில் சொல்லலை இதை வந்து, புரியுதுங்களா? ஸோ இது வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் புரியணுன்றதுக்காக பொறுமையாக சொல்லியிருக்கேன். நாளைக்கு ரியல் ஃப்ளோவில் சொல்லணுன்னா சொல்கிறேன், நாளைக்கு அடுத்த ரூல் சொல்லும்போது சொல்கிறேன், சரிங்களா? வாழ்க வளமுடன். சிவாய் நம. இந்த ரூல் வந்து ரெகுலராக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம் டெய்லியும், சரிங்களா? இந்த இந்த ரூலை வந்தோடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஃபார்வர்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களிடம் ஜாதகம் பார்க்கணும் சார், நீங்கள் ஜாதகம்லாம் சொல்லுங்கள் சார், நீங்கள் பார்ப்பீங்களா, எல்லாமே சொல்லுங்கள், எங்கள் ஜாதகத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்ட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னோடய மொபைல் நம்பரை நோட் பண்ணிங்க. ஸோ என்னோடய மொபைல் நம்பரில் நீங்கள் கான் வாட்ஸ்அப் நம்பர் தான், நீங்கள் வாட்ஸ்அப்பில் சொல்லிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்லேயே பார்க்கலாம். வாட்ஸ்அப்லேயே பார்த்து உங்களுக்கு கிளியராக பார்த்து கொடுப்போம் ஜாதகத்தை.
எல்லாமே பார்க்குறோம் கம்ப்ளீட்டாக. அதாவது பார்த்திங்கன்னா ஜாதக அனாலிசிஸ், ஃபுல் அனாலிசிஸ், ஒரு ஜாதகத்தை ஏ டு இசட் அனாலிசிஸ் பண்ணி சொல்கிறோம். அதாவது நேமாலஜி, நியூமராலஜி, பன்னெண்டு கட்டம், யோகம், தோஷம், கம்ப்ளீட்டாக பரிகாரம், உங்களுக்கு என்ன ஸ்டோன் போடணும், உங்கள் ஜாதகத்தில் நூற்றி இருபது வருஷம் எப்படி இருக்கும்ன்ட்டு டீட்டெயில் அனாலிசிஸ். வாய்ஸ் மெசேஜே வந்து ஒரு ஒன் ஹவருக்கு வாய்ஸ் மெசேஜ் வரும். செப்பரேட்டாக ஃபுல் அனாலிசிஸும் பண்ணுறோம். சார் எனக்கு வேலை பிரச்சனையாக இருக்குது, எனக்கு இது இல்லை வேறு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அந்த அனாலிசிஸும் பண்ணுறோம் செப்பரேட்டாக. கல்யாணம், கல்யாணத்துக்காக, வேலைக்காக, ஸோ ஹெல்த் இஷ்யூஸு, இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறோம். சிசேரியன் ஆப்ரேஷன் முதற்கொண்டு டைமிங் குறித்து கொடுக்குறோம். ஸோ நீங்கள் தயவுசெய்து உங்களுக்கு யாருக்குன்னா எனக்கு வந்து ஆமாம் சார் எனக்கு கல்யாணம் ஆகலை, எனக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுங்கள், எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எல்லா தீர்வும் கிட்டும். உங்களுக்கு ஏன் அந்த மாதிரி இருக்குது, எப்போ நடக்கும் அப்படின்னு க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி உங்களுக்கு கட்டம் போட்டு க்ளீனாக சொல்லிவிடுவோம். சரிங்களா? எங்களை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர், என்னோடய நேம் வந்து கணேசன் ஜோதிடர், சென்னையில் இருக்கேன் நான். ஜிகேஆர் அஸ்ட்ரோவிஷன், அதனால தான் ஜிகேஆர் ரூல்னு வந்திருக்கு. ஸோ எங்களோட கம்பெனி நேம் வந்து ஜிகேஆர் அஸ்ட்ரோவிஷன், சென்னை குரோம்பேட்டில் இருக்கும். நீங்கள் நேராகவும் கன்சல்டேஷன் பண்ணலாம். ஈவினிங் கன்சல்டேஷன் உண்டு, மார்னிங்கும் கன்சல்டேஷன் உண்டு. ஸோ நீங்கள் நேராகவும் கன்சல்டேஷன் பார்க்கலாம், வாட்ஸ்அப்லேயும் பார்க்கலாம். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சா போதும். சரிங்களா? எங்களுடைய WhatsApp number double nine six two zero nine six three zero eight, double nine six two zero nine six three zero eight. இந்த நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவை கேட்டிருந்தீங்கன்னா அதையும் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஜிகேஆர் ரூல் ஒன் ஒன்று நான் கேட்டேன் சார், ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுங்க. இது எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி குரூப்பில் எல்லா குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும், ஓ மனைவினா சுக்கிரன், நம்ம சுக்கிரனை வந்தவொடனே சுபகிரகம் சுக்கிரன், சு சுக்கிரனை அடிக்கக்கூடாது. குரு என்றால் குழந்தைகள், குழந்தைகளை அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது. அப்போ நீங்கள் கேட்கலாம், மதர் அம்மா அடிக்கலாமா சார்னா அம்மாவும் அடிக்கக்கூடாது குழந்தைய, அப்பாவும் அடிக்கக்கூடாது, அம்மாவும் அடிக்கக்கூடாது. சார் நல்லா புரிஞ்சுங்க. ஸோ இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ஃபேமிலி குரூப்பில் இருக்கவங்க எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ ஜாதகங்கள் வந்து பார்க்குறதா இருந்தால் நீங்களும் பார்க்கலாம், அந்த குரூப்பில் இருக்கவங்களும் நீங்கள் ஜாதகம் அமைச்சு வச்சு பார்க்கலாம். சரிங்களா? உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கணேசன். வாழ்க வளமுடன். சிவாய நம.